தமிழக CONGRESS தலைவராக இருந்த KS அழகிரி கடந்த 2019ஆம் ஆண்டு பதவியேற்றுக் கொண்டார். அவர் தலைமையில் CONGRESS 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டசபை தேர்தலை சந்தித்துள்ளது. அவரை தொடர்ந்து 5 வருடங்களாக தலைவர் பதவியில் இருந்த நிலையில் தற்போது தமிழக CONGRESS கட்சியின் புதிய தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு CONGRESS கமிட்டியின் தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டதற்கு தமிழக முதலமைச்சர் MK.STALIN வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தனது சமூக வலைதள பக்கத்தில், இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமிழக CONGRESS கட்சியின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாடு CONGRESS கமிட்டியை சிறப்பாக வழிநடத்தி வெற்றிகள் பல குவித்திட்ட அருமை நண்பர் KS அழகிரி அவர்களது எதிர்கால பணிகள் சிறக்கவும், CONGRESS சட்டமன்ற குழு தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள ராஜேஷ்குமார் அவர்களது செயல்பாடுகள் சிறக்கவும் வாழ்த்துகிறேன். இணைந்து பயணிப்போம், இந்தியாவை வெற்றி பெற செய்வோம் என பதிவிட்டுள்ளார்.